முன்னாடி நடித்து காமிக்க போகிற நாடகம் பேரு நலம் தரும் நட்பு. இதில் மொத்தம் மூணு காட்சிகள் உள்ளது. அதில் முதல் காட்சி பங்கேற்போர் தனேஷ், ரஞ்சித், மயிலேஷ். ஏய் மயிலேஷே, இங்க வாடா.
பாரு அங்கே போகிறான் பாரு.
சொல் ரஞ்சித்தே, ஏன்டா? அடே ஒரு நிமிஷம் வா. புர்றாடே, இந்த மிட்டாய் சாப்பிட்ற நல்லா இருக்கும்டா. அது நேற்று நான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் உனக்கும் வாங்கிட்டு வந்தேன். ஏய் இல்லடா, எனக்கு வேண்டாம்டா. பரவாயில்லடா, புர்றா சாப்பிட்ற நல்லா இருக்குடா. புர்றா புர்றா நல்லா இருக்குடா. எவ்வளோடா இது? ஏய் நூறுரூவாடா அந்த சாக்லேட்டு. இது நூறுரூவாயா? இந்த துளி கொண்டு இருக்கிறது நூறுரூவாயா? ஆமாண்டா, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்டா. சரிடா, எனக்கு நாளைக்கு நாலு எடுத்துட்டு வா. அடா பாவி, இவனுக்கு எங்க இப்படி எல்லாம் போதைப் பொருள் கிடைக்குது? அண்ணா, சசி அண்ணா.
போகிறான் பாரு.
ஆ சொல்றா, நான் சொன்ன மாதிரி என்கிட்ட கொடுத்துட்டேன்ல. ஆ கொடுத்துட்டேண்ணா. ஆமா, எப்படி இருக்குண்ணா?
டேய் புடஞ்சு போனாய கொண்டு.
அவன் எப்ப அவன் எப்படா இருக்குன்னு சொன்னான்? அண்ணா நல்லா இருக்குன்னு சொன்னாண்ணா. நீங்க என்ன எனக்கு தராம அவனுக்கு மட்டும் தரீங்க, எனக்கு ஒன்று கொஞ்சம் கொடுங்கண்ணா. ஆ புர்றா, உனக்கு இல்லாததாடா புர்றா. ஆ தேங்க்ஸ்ண்ணா. என்ன மைலேஜ் இப்படி பண்ணி இருக்கிறான்? இதோ இதுல மைலேஜ் இருக்கான். மைலேஜ் ரஞ்சித் அண்ணா வந்து மைலேஜ்ட்ட கொடுக்குறான். மைலேஜ் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணி இருக்கிறானா? ஏய் தனிஷா, இங்க வா. ஐயோ ஐயோ, இவன் நமக்கு கொடுக்க பாக்குறான். காட்சி இரண்டு, பங்கேற்போர் தனேஷ் மற்றும் லிங்கேஷ். ரொம்ப தப்பு பண்ணி இருக்கிறானே இந்த மைலேஷ். ஏய் தனேஷ, ஏன்டா சோகமா இருக்க? ஏய் ஒண்ணும் இல்லடா, நம்ம ஸ்கூல்ல வந்து ஒருத்தர் மைலேஷ் இருக்கான்ல, வெளியே வந்து சசியானு ஒருத்தவனுக்கு வந்து போதைப் பொருள் கொடுக்குறான். மைலேஷ் அது தெரியாம எல்லாத்துக்கும் போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எனக்கே கொடுக்க வந்தான். நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். இது எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறான்டா. இதுக்கு ஏன்டா பயப்படுற? நம்ம கவர்மெண்ட் தான், நம்ம முதலமைச்சர் தானே புதுசாக ஒரு நம்பர் விட்டுருக்காருல, இலவச எண் பத்து ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுன்னு புதுசாக ஒரு நம்பர் விட்டுருக்காருல, அந்த நம்பர்ல நீ ஃபோன் அடிச்சு புகார் அளிக்க வேண்டியதானே? ஏன்டா எத்தனை நம்பரா? ஏற்கனவே பத்து தொண்ணூத்தி எட்டு one four four one seven இத்தனை நம்பர் இருக்கும்போது மறுபடியும் ஏன்டா புது நம்பரு பத்து ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுன்னு? அடே நீ சொல்ற பத்து தொண்ணூத்தி எட்டு வந்து குழந்தை திருமணம் எதிர்க்கான நம்பரு. அது மட்டுமே போதை மற்றது எல்லாத்துக்கும் வரும். ஒன் ஃபோர் ஃபோர் ஒன் செவன்ங்கிறது போதைப் பொருளை பத்தி, போதைப் பொருளுங்கிற பாருங்க பாலியல் குற்றத்தை பத்திடா.
இப்ப இந்த பத்து ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுங்கிறது முதலமைச்சர் வந்து போதை இல்லாத நாடாக உருவாக்கணும் நம்ம தமிழகத்தை. போதைங்கிறது நிறைய மாணவர்கள் இளைஞ- இளைஞர்கள்லாம் போறதுனால அது இல்லாம நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த பத்து ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணு அந்த நம்பர் விட்டுருக்காரு இலவச எண். நீ இதுக்கு ஃபோன் அடிச்சு அவனை பத்தி புகாராளி. ஏன் நீ இவ்வளவு சொல்றல, நீ இதை செய்ய மாட்டியா? எனக்கு தெரியாத, நான் தான் பார்க்கல, நீயே போய் செய்ய. சரி, நான் இன்னைக்கே போய் நான் ஃபோன் அடிச்சு சொல்றேன். காட்சி மூன்று, இடம் தனீஷ் வீடு, பங்கேற்போர் தனீஷ். சரி, லிங்கேஷ சொன்ன மாதிரியே நம்ம ஃபோன் அடிச்சு தான் பேசுவோம். பத்து ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று. ஹலோ சார், நான் வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க சார். அங்கே பக்கத்தில் போதைப் பொருள் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். அதுக்கு நீங்கள் தாங்க சார் எதாவது பண்ணணுங்க சார். ஆ, ரொம்ப நன்றிங்க சார். சார் கண்டிப்பாக நீங்கள் வந்து காட்டி கொடுக்க மாட்டீங்களாங்க சார்? ஆ, சரிங்க சார். அங்கே அண்ணா போலீஸ் அண்ணா என்ன தெரியுமா சொன்னாங்கன்னா, நான் இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பு நடந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக இந்த ஃபோன் அடிச்சு இந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுங்கள், நாங்கள் அதை பண்ணிக்கிறோம், முக்கியமாக ரகசியம் காக்கப்படும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, மைலேஜ் வந்து நல்ல நண்பன் கூட சேராம சசி அண்ணா கெட்ட நண்பன் கூட சேர்ந்ததுனால அவன் மட்டும் கெட்டு போகாம எல்லாத்துட்டையும் அவன் வந்து கெடுறான். அதே இங்க நம்ம தனிஷ் மாதிரி நல்ல நண்பன்ட்ட சேர்ந்து இருந்திருந்தானா அவனும் கொஞ்சம் நல்லா வந்திருப்பான். அதனால நீங்க நல்ல நண்பன்ட்ட சேருவீங்களா இல்ல கெட்ட நண்பன்ட்ட சேருவீங்களா எல்லாரும்? அப்படி அவன் கெட்ட நண்பனாக இருந்தாலும் நீங்க அவனை திருத்தி நல்ல வழிக்கு தான் கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நீங்க அவன் வழிக்கு போக கூடாது என்று சொல்லி எனக்கு இந்த நேரத்துல வாய்ப்பு கொடுத்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.